எல்லாருக்கும் வணக்கம். நம்ம எல்லாருக்குமே ராமாயணம் கதை வந்து நல்லாவே தெரியும். அந்த கதையில் அணிலுக்கும் ஒரு சின்ன பாகம் இருக்குது. அந்த கதை பற்றி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ராவணன் சீதையை வந்து இலங்கைக்கு கடத்திட்டு போயிடுவார். அப்போது ராமரும் இலங்கைக்கு போக ஒரு கடலை வந்து கடக்க வேண்டியது இருந்துச்சு. அந்த கடலில் பாலம் அமைக்கிறதுக்கு அவர் வந்து வானர கூட்டங்களின் உதவியோட பாலம் அமைக்க ஸ்டார்ட் பண்ணுவார். வானர கூட்டத்தில் பார்த்தோன்னா நலன் நீலன் ரெண்டு பேரும் இருப்பாங்க. அவங்க வந்து கல்லை வந்து தண்ணியில் போட்டால் மிதக்கும் அப்படின்ற ஒரு சக்தி உள்ளவங்களாக இருந்தாங்க. நலன் நீலன் மற்ற வானர கூட்டத்தில் இருந்த எல்லாருமே ராமர் மேலே உள்ள பாசத்தினால இரவு பகல் பார்க்காம பாறைகள் எல்லாமே உடைச்சி அதை வந்து ஒரு வடிவமாக்கி ராமர் வந்து இலங்கைக்கு போகிறதுக்காக கடலில் பாலம் அமைச்சிட்டு இருப்பாங்க. இந்த மாதிரி அவங்க பாலம் அமைச்சிட்டு இருக்கும்போது அங்கே ஒரு அணில் வந்து ராமர் மேலே வச்சிருந்த பாசத்தினால அதுவும் என்னால் முடிஞ்ச ஹெல்ப்பை செய்யணும் அப்படின்ட்டு அதால் முடிஞ்ச அளவுக்கு அந்த சின்ன சின்ன கூழாங்கல் அந்த மாதிரி எடுத்துகிட்டு வந்து அவங்க பாலம் செஞ்ச இடத்துல போய் போட்டு வந்துட்டு இருந்துச்சு. அணில் இந்த மாதிரி அதால் முடிஞ்ச உதவியை பண்ணிட்டு இருக்கும்போது ஒரு தடவை அது வந்து ஒரு வானரம் முன்னாடி வந்துடும். கல் எடுத்துட்டு வந்துட்டு இருக்கும்போது அதை பார்த்து அந்த வானரம் வந்து நல்லா கோவமா, நீங்க என்ன பண்ணிட்டு இருக்க, நான் உன்னை மிதிச்சிருந்தேன் இந்நேரம் என்ன ஆயிருக்கும், நாங்க வந்து ராமருக்கு வந்து பாலம் கெட்ட உதவி பண்ணிக்கிட்டு இருக்கோம், அதனால இந்த மாதிரி நடுவுல வராத அப்படின்னு சொல்லி நல்லா கோவமா சொல் சொல்லுவா போல. அதை கேட்ட அணில் வந்து தன்னுடைய நார்மலான குரல்லையே இந்த மாதிரி நானும் ராமர் மேல வந்து ரொம்ப பாசம் வச்சிருக்கேன், அதனாலதான் என்னால முடிஞ்ச உதவியை ராமருக்கு பாலம் கெட்டதுல செய்யணும் அப்படின்னு சொல்லி அதால முடிஞ்ச சின்ன சின்ன கூழாங்கல் எடுத்துட்டு வரேன் அப்படின்னு சொல்லி சொல்லும். அதுக்கு வந்து அந்த வானரம் வந்து அந்த அணிலை பார்த்து ரொம்ப கிண்டல் கேலியுமா நல்லா சிரிச்சுக்கிட்டு, நீ என்ன பண்ண போற, நாங்க எவ்வளவு பெரிய பெரிய கல்லெல்லாம் தூக்கிட்டு வரோம், உன்னால இது மாதிரிலாம் பண்ண முடியாது, இனிமேல் என் முன்னாடி வராத, ஒரு ஓரமா ஒதுங்கி போயிடு அப்படின்னு சொல்லி வானரம் வந்து நல்லா கனத்த குரல்ல கத்துவா போல. இதை எல்லாமே ராமரும் பார்த்துக்கிட்டு இருப்பாரு. அணில் வந்து வானரம் சொன்னதை கண்டுக்காம திருப்பியும் அது அதால முடிஞ்ச உதவியை செய்யணும் அப்படின்ட்டு சின்ன சின்ன கூழாங்கல் வந்து எடுத்துட்டு வந்துட்டு இருக்கோம். திருப்பியும் வரும்போது ஒரு வானரம் முன்னாடி வந்து கரெக்டாக வந்து நின்றோம். அதை பார்த்து அந்த வானரம் வந்து நல்லா கோவப்பட்டு அணிலை தூக்கி வீசி அடிச்சிரும். ராமர் வந்து தன் கைகளால வந்து அந்த அணிலை வந்து பிடிச்சிருவாரு கீழே விழாம. கர்ம ராமர் வந்து எல்லா வானர கூட்டங்கிட்டையும் உங்களோட பாசத்தால நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன், நீங்க வந்து இரவும் பகலும் பார்க்காம எனக்கு வேண்டி பாலம் அமைச்சிட்டு இருக்கீங்க, அதுக்கு ரொம்ப சந்தோஷம். ஆனா நம்ம வந்து அதே சமயத்துல வேற யாரையும் நம்ம வந்து இழிவுபடுத்தக்கூடாது. அவங்க நம்மளோட சைஸ்லயோ இல்ல பலத்திலயோ குறைஞ்சவங்களா இருக்கலாம், ஆனா நம்ம யாரையும் இழிவுபடுத்தக்கூடாது. நீங்க கவனிச்சிங்களான்னு தெரியல, நீங்க போடுற கற்கள் நடுவுல இருக்கிற சின்ன சின்ன கேப்பை வந்து அணில் கொண்டு வர கூழாங்கல் வந்து அடைக்குது, இதனால வந்து நம்ம பாலம் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கானதா இருக்கும் அப்படின்னு ராமர் சொல்லுவாரு. அதனால எல்லாரோட உழைப்பையும் நம்ம பாராட்டணும். அதே மாதிரி ஒருத்தர் நமக்கு உதவி செய்ய முன் வராங்கன்னா அவங்களும் நம்ம வந்து மரியாதை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லுவாரு. அணில் கிட்ட வந்து இங்க நடந்த சம்பவங்களுக்கெல்லாம் ராமர் வந்து மன்னிப்பு கேட்டுட்டு வானர கூட்டம் சார்பிலையும் அவர் வந்து அணில் கிட்ட இருந்து மன்னிப்பு கேட்பாரு. மன்னிப்பு கேட்டுட்டு வந்து அணிலோட முதுகுல வந்து அவர் வந்து தடவி விடுவாரு. அது வந்து மூணு கோடா அணிலோட முதுகுல ஃபார்ம் ஆகும். இப்போ நம்ம அணில் முதுகுல பார்த்தோம்னா எல்லாரும் எல்லாரும் பார்க்கலாம் மூணு கோடுகள் இருக்கிறத. அது வந்து ராமர் தடவி விட்டதால உருவானது அப்படின்னு சொல்றாங்க. நம்ம வேற ஒரு கதையில சந்திப்போம். Thanks.